பாலக்கோடு டி எஸ் பியிடம் மாநில அளவிலான சிலம்பம் போட்டியில் முதல் இடம் பெற்ற மாணவர்கள் வாழ்த்து பெற்றனர். தமிழ்நாடு உடற்கல்விகள் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகம் சார்பில் சென்னையில் மாநில அளவிலான சிலம்பம் போட்டி நடைபெற்றது. இதில் பாலக்கோடு ஈசன் சிலம்பம் இன்டர்நேஷனல் பயிற்சி பள்ளி சார்பாக ஐந்து வீரர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் வியாஷ் முதல் இடம் பிடித்து தங்கப் பதக்கத்தையும், தட்சன்யா, பீஷ்மா, தட்சனேஷ், பிரகதீஸ்வரன் ஆகியோர் இரண்டாம் இடம் பிடித்து வெள்ளிப் பதக்கங்களையும் பெற்றனர். மேலும் ஐந்து வீரர்களும் வரும் நவம்பர் பதினாறாம் தேதி இலங்கையில் நடைபெறும் இன்டர்நேஷனல் ஓபன் கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளனர். முதல் மற்றும் இரண்டாம் பரிசுகளை வென்று சாதனை படைத்த வீரர்கள் மற்றும் பயிற்சியாளர் முகேஷ் தமிழ் ஆகியோரை பாலக்கோடு காவல் துணை கண்காணிப்பாளர் மனோகரன் நேரில் அழைத்து பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்வின் போது முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் எம் ஜி சின்னசாமி மற்றும் பெற்றோர்கள் உடனிருந்தனர்.